அரசாங்கம் மக்கள் நலனு கருதி முடிவெடுத்தாலும் வாய்ப்பை வழங்கி மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வெல்லும் வரை சென்னையிலே போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் டாஸ்மாக் கடைகளை வந்து ஒரு பக்கம் இன்னைக்கு தேதியில் குறைச்சிட்டு வராங்க மனமகிழ் மன்றங்கள் எஃப்எல் டூன்ற பேர்ல தனியாருக்கு லாபம் சம்பாதிப்பதற்காக எல்லா மனமகிழ் மன்றங்களை அதிகப்படுத்திகிட்டே இருக்காங்க யாருமே வந்து டாஸ்மாக் வேண்டி விரும்பி வேலைக்கு வரணும்னு யாருமே படிச்சிருக்க மாட்டாங்க படித்த ஊழியர்கள் எல்லாருமே ஏதோ கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குது உடனே உள்ளே போகலாம் தான் எல்லாமே ரெண்டாயிரத்தி மூணில் உள்ளே வந்தாங்க இல்லை பத்து ரூபாய் யாரும் எக்ஸ்ட்ரா விற்கக்கூடாதுன்றதுக்கு அதான் பண்ணியிருந்துறேன் கேட்குறோம் சம்பளம் வரவே கேட்குறோம் நிறைய இடங்களை வெட்டுறது குத்துறது ரொம்ப சகஜம் பணத்தை எடுத்துன்னு போகும்போது நைட்டு கடை மூடிட்டு போகும்போது இதெல்லாம் ரொம்ப சகஜமாக சாதாரணமாக நடக்குது நீ பொதுமக்கள் இன்றைக்கி ரெண்டு லட்சம் கோடி வருஷத்துக்கு வருமானோன்னா நாளில் ஒரு பங்கு சம்பாரிச்சு கொடுக்குது இந்த ஊழியர்கள் தான் கல்வி மருத்துவம் சட்டமன்றம் நடக்கிற செலவு உட்பட பல செலவுக்கும் நாளில் ஒரு பகுதி போறது இந்த ஊழியர்கிட்ட கோரிக்கை வெல்லும் போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம் இந்த போராட்டம் என்பது தமிழ்நாடு முதல்வர்கள் தேர்தல் வாக்குறுதி எண் நூத்தி ஐம்பத்தி மூணின் படி அரசு துறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்தால் அவர்களை பணி நிரந்தரப்படுத்துவேன் என்ற வாக்குறுதியை அளித்திருந்தார் அந்த வாக்குறுதியின்படி டாஸ்மாக் ஊழியர்களை பணியாளர்களை பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை பிரதான கோரிக்கையாகும் அரசு ஊழலுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் இஎஸ்ஐ வசதி செய்து தர வேண்டும் தற்போது இருக்கக்கூடிய என் டு எண்ட் ஸ்கேன் ஸ்கேனிங் என்ற திட்டத்தை அடிப்படை கட்டமைப்புகள் வசதி செய்த செய்த பிறகே கொண்டு வர வேண்டும் வாரிசு வேலை என்பதை உருவாக்க வேண்டும் மற்றும் பல கோரிக்கைகளை முன்னிறுத்தி ஜனவரி இருபத்தாறு அன்று நாங்கள் கோரிக்கை வெல்லும் போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம் அரசாங்கம் தேர்தல் வாக்குறுதியின்படி அளித்த பணி நிரந்தரம் என்ற கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் டாஸ்மாக் பணியாளர்களுக்கு தற்போது உதய விற்பனையாளர்களுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் விற்பனையாளர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் மேற்பார்வையாளர்களுக்கு பதினோராயிரம் ரூபாய் இவை பிடித்தங்கள் போக மாத சம்பளமாக கிடைக்கிறது ஒரு மாநகராட்சியிலே பேரூராட்சியிலே நகராட்சியிலே ஒம்பதாயிரம் ரூபாய் வைத்து கொண்டு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் பணி புரிந்த ஒரு ஊழியர் வேலை பார்ப்பார் என்று சொன்னால் அது கொத்தடிமை முறைக்கு சமமானதாக இருக்கும் எனவே இந்த அரசாங்கம் தற்போது கூட பொங்கலிலே எழுநூற்றி இருபத்தஞ்சு கோடி புள்ளி நாற்பத்தாறு லட்சம் வருவாயை ஈட்டி தந்திருக்கக்கூடிய பல்வேறு உயிரிழப்புகளை சந்தித்திருக்கக்கூடிய குண்டடிப்படுதல் வெட்டுக்குத்து காளாக்குதல் ஆபாச பேச்சு காளாக்குதல் பல்வேறு விதமான துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய டாஸ்மாக் பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் என்ற கோரிக்கை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் அரசு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் அரசாங்கம் மக்கள் நலன் கருதி டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்று முடிவெடுத்தாலும் மாற்றுத் துறையிலே அவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கி மூடுவதற்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டாஸ்மாக் தொழிற்சங்களுடைய கூட்டமைப்பு சார்பாக வருகின்ற ஜனவரி இருபத்தி ஆறு அன்று கோரிக்கை விழும் போராட்டத்தை நாங்கள் அறிவித்திருக்கிறோம் கோரிக்கை வெள்ளும் வரை சென்னையிலே போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் சென்னையில் டாஸ்மாக் தலைமை அலுவலகம் முன்னாடி கூடுவதற்கு திட்டமிட்டிருக்கோம் இல்லை முதலமைச்சர் மீடு முன்னாடி கூடுவதற்கும் திட்டமிட்டுருக்கோம் உயர் நீதிமன்றம் முன்னாடி கூடுவதற்கும் திட்டமிட்டுருக்கோம் கடைசி நாளில் நாங்கள் சென்னையில் எந்த இடம்ன்றதை நாங்கள் அறிவிப்போம் ஏன்னா முன்கூட்டியே தகவல்ன்றது தொழிலாளர் சேர விடாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கலாம்றதுனால கடைசி நேரத்தில் அறிவிப்பு வெளியில் டாஸ்மாக் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் முப்பத்தாறாயிரம் பேர் இருந்தாங்க ஒரு அறநூறு கோடி லாபம் இருந்தது தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருபத்தி நாலாயிரம் கோடியாக இன்றைக்கி சுருங்கிடுச்சு ஆனால் மூணில் ஒரு பகுதி தற்போது இல்லை ஆனால் இருபத்தி நாலாயிரம் கோடி இருபத்தி நாலாயிரம் பேராக மாறி இருக்காங்க பணியாளர்கள் கணக்குப்படி பார்த்தா இப்போது ஒரு பகுதியினர் இல்லை ஒன்று இறந்து போயிட்டாங்க பல்வேறு பேர் இறந்து போயிட்டாங்க இந்த ஜாப்லே இல்லை இப்போ ஆனால் பார்த்தா அறநூறு கோடி இன்றைக்கி ஐம்பதாயிரம் கோடியாக ஒரு மாறி நிற்கிது இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் குறைந்த பட்சம் ஏழாயிரம் பேருக்கு மேலேயாவது இந்த போராட்டத்தால் இருபத்தி நாலாயிரம் பேர் இருபத்தி நாலாயிரம் பேர் தற்போது ரெண்டாயிரத்தி டு அஞ்சுல பண்ணிபுரினா உள்ள பாட்டில் வரும்போது பாட்டில் ஸ்கேனிங் எடுத்து விற்பனை பண்ணும்போது அந்த ஸ்கேனிங் எடுத்து டேரெக்டா எம்டி ஆஃபீஸ்க்கு அந்த தகவல் போய்டும் அப்படின்னா ஸ்கேன் பண்ணுறதன் மூலமாக ஒரு பொருளை எந்த ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்ற தகவல் நேரடியாக எம்டி ஆஃபீஸ் போய்டும் ஸோ அதனால் ஒவ்வொரு பாட்டிலுக்குரிய விலையும் விலைக்கு ஏற்ற மாதிரி விற்பனை செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க இது என்னென்னா ஸ்கேனிங் சிஸ்டம்ன்றது அதுக்கு ஒரு தனி மிஷினும் கொடுத்துருவாங்க அந்த மிஷின் மூலமாக தான் இப்போ ஆப்ரேட் பண்ணி அதை ஸ்கேன் பண்ணி நம்ம அமிச்சோன்னா எம்டி ஆஃபீஸ் தகவல் படி என்ன ப்ராடக்ட் இங்கே வந்திருக்குன்னு ஒரு ஸ்கேன் பண்ணணும் அவங்ககிட்ட விற்கும் போதும் ஸ்கேன் பண்ணணும் இப்படி பண்ணுறதுல எல்லா நேரத்துலையும் சிக்னல் கிடைப்பதுன்றதே ஒரு பிரச்சனையாக இருக்குது ரெண்டாவது லைனில் கூட்டமாக நிற்கிறாங்க கடையே பத்துக்கு பத்துக்கு தான் கடை ஸ்டாக்கு கம்மி ஸ்டாக் நிறைய இருக்குது இதில் வச்சுக்கிட்டு ஒரு ஒருத்தருக்கும் பதில் சொல்லிக்கிட்டு அந்த ஸ்கேன் பண்ணணும்னா நெட்டு சுற்றிக்கிட்டே இருந்தால் அந்த ஸ்கேன் ஆக மாட்டேங்குது இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க பன்னெண்டு மாவட்டங்கள் இன்ட்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க அந்த பன்னெண்டு மாவட்டங்கள்லையும் முறையான செயல்பாடாக அது இல்லைன்றதுனால நீங்கள் அடிப்படை கட்டமைப்புகள்லாம் செஞ்ச பிறகு அதை கொண்டு வாங்க நாங்கள் சொல்கிறோம் இல்லை ம துறை பேரே மதுவிலக்கு மற்றும் அமலாக்கத்துறை தான் இதனோட அமைச்சர் ஆனால் வந்து தமிழ்நாடு முழுக்க டாஸ்மாக் கடைகளை வந்து ஒரு பக்கம் இன்னைக்கு தேதியில் குறைச்சிட்டு வராங்க மனமகிழ் மன்றங்கள் எஃப்எல் டூன்ற பேரில் தனியாருக்கு லாபம் சம்பாதிப்பதற்காக எல்லா மனமகிழ் மன்றங்களையும் இப்போ அதிகப்படுத்திகிட்டே இருக்காங்க இப்போ தமிழ்நாட்டில் இப்போ ஆயிரத்தி முந்நூறு கடை வந்துருச்சு இன்னும் ஒரு முந்நூறு கடை வரப்போகுது டாஸ்மாக் நஷ்டக்கணக்கு காட்டுவதும் டாஸ்மாக் இயங்காத மாதிரி காட்டுவதும் டாஸ்மாகில் சாதாரண மக்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா பிராண்டும் இல்லாமல் இருக்கிறத பார்த்துக்கிறதும் தனியார் லாபம் சம்பாதிக்கிறதுக்கு பார்களை உருவாக்குறதுக்கு உண்டான வேலைகளை அதிகமாக தற்போது தமிழ்நாடு அரசு செஞ்சுட்டுருக்கு அப்படின்னா மது விலக்குன்ற கோரிக்கையை நோக்கி மது மதுவிலக்கு பதிலாக மனமகிழ் மன்றங்கள் மூலமாக இன்டெரெக்டாக டாஸ்மாக க்ளோஸ் பண்ணுறோன்னா இங்கே இருக்கிற தொழிலாளிங்க வயிற்றுல அடிக்கிறோம்னா இன்னொரு பக்கம் மனமகிழ் மன்றங்கன்ற பேரில் ஏற்கனவே தனியாக நடத்திட்டு நடத்திட்டுருக்குற மாதிரி யாரெல்லாம் வேண்டப்பட்டவங்களோ அவங்களுக்கு பிரித்து கொடுக்கறதுக்கு உண்டான நடவடிக்கையை போகுது இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் நாங்கள் கோரிக்கையிலே ஒன்று சொல்கிறோம் நீங்கள் மூடனா நாங்கள் வரவேற்பதுக்கு தயாராக தான் இருக்கும் எங்களுக்கு கடையை நடத்தி எல்லா பொதுமக்களோட பிரச்சனையை உருவாக்கி தான் கடை நடத்தணுன்றதெல்லாம் விரும்பலை நீங்கள் மூடணும் முடிவெடுத்தால் மாற்று வேலை கொடுங்க அவ்வளோதான் இருபத்தோரு வருஷம் இந்த அரசை நம்பியே இவ்வளோ நாள் வந்து இவ்வளோ குறைவான சம்பளத்துக்கு வேலை பார்த்துருக்காங்க நீங்கள் மாற்று வேலை ஆல்டர்னேட்டிவ் ஜாப் என்ன இருக்கோ நீங்கள் மாற்று வேலை கொடுங்க நாங்கள் போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம் அதான் ஒன்று இப்போ கார்பரேஷன் கீழே வந்தால் போக்குவரத்து துறை இருக்குது சிவில் சப்ளைஸ் இருக்குது அங்கெல்லாம் இருபத்தோரு வருஷம் அதில் பார்த்தோன்னா என்ன சம்பளம் இந்த ஊதியத்தை இந்த தொழிலாளிகளுக்கு எங்கள் பணியாளருக்கு தாங்கன்னு கேட்கணும் பணியை அமர்த்தும் போது தற்காலிக தொழிலாளியாக வேலை கெடுத்தாங்க ரெண்டாயிரத்தி மூணில் தற்காலிகம்னால் இப்போ ஒரு ஒரு அட்டைப்பட்டி வருதுன்னா அதை தூக்கி போட்டால் தற்காலிகம் ஒரு ஒரு மாதத்துக்கு இருந்தால் தற்காலிகம் பதினஞ்சு நாள் இருந்தால் தற்காலிகம் வார்த்தையை முதல்ல தப்பு ஒரு ரெண்டு வருஷங்கள் நானூற்றி ஐம்பது நாள் வேலை செஞ்சால் பணி இயந்திரப்படுத்தணும்னு உண்டான சட்டம் சொல்லுது ஆனால் இவங்க இருபத்தோரு வருஷங்கள் தாண்டி இருபத்தி ரெண்டு வருஷமாகவும் தற்காலிக தொழிலாளியாக சொல்கிறதுக்குல்ல அது முழுக்க முழுக்க ஒரு பார்த்த மாத்திரத்தில் அறிவியல் பூர்வமானதுக்கு எதிரானது சட்டத்துக்கும் புறமானது இப்போ அன்னைக்கு வேலைக்கு சேர்ந்ததே அரசு துறையில் வேலை கிடைக்குது அப்படின்றதுக்காக தான் வந்தவங்க தான் யாருமே வந்து டாஸ்மாக வேண்டி விரும்பி வேலைக்கு வரணும்னு யாருமே படிச்சிருக்க மாட்டாங்க படித்த உடையில் எல்லாருமே ஏதோ கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குது உடனே உள்ளே போகலாம் தான் எல்லாருமே ரெண்டாயிரத்தி மூணில் உள்ளே வந்தாங்க பட் இனி வரையும் அவங்கள பணிவேந்திரம் படித்த விடாம அதே சூழலில் வச்சிருக்கின்ற சூழலை வச்சுருக்காங்க முதல் கட்டமாக இப்போ இதில் வேலை செய்கிறவங்க எல்லாமே ஆண்கள் தான் டாஸ்மாக் கடைகளில் அதனால் வந்து பணியாளர்கள் தான் போராட்டத்தில் இறங்க போகிறோம் பணியாளர் இறங்கி இந்த போராட்டம் நீடிக்குது என்று சொன்னால் நிச்சயமாக சமூகத்தில் சரிசமமாக பங்கு வகிக்கக்கூடிய பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அவர்களும் வீதிக்கு வந்து களத்தில் நிற்பாங்க குடும்பத்தினர் களத்தில் நிற்பாங்க நிற்க வைப்பதற்குண்டான வேலைகளை நாங்கள் பார்ப்போம்

அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா செலவும் பார்த்துக்கணும்னு நினைக்கிறதுக்குல்ல அது இருக்கல ரொம்ப மோசமான ஒரு விஷயம் அதுக்கு தீர்வு கிடைக்கணுன்னா பணியிரந்திரமும் சம்பள உருவாக இருக்கும்போது நீங்கள் பணியந்திரம் பண்ணுங்கள் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்குரிய சம்பளத்தை தழுங்க யாராவது அந்த பத்து ரூபாய் பிரச்சனைக்கு உள்ளானாங்க சொன்னால் நீங்கள் என்ன நடவடிக்கை என்ன எடுங்க ஓப்பனா நாங்கள் எல்லா விதமான விஷயத்துக்கும் கையத்து போட ரெடியாக இருக்கோம் பணி நிரந்தரம்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா அரசு ஊழலுக்கு என்ன சம்பளம் கொடுத்துட்டாங்கன்னா இந்த பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வைக்கிறது பிரச்சனைக்கு வந்தாங்கன்னா நீங்கள் எந்த நடவடிக்கை உள்ளாக்கும் இப்போ நீங்கள் ஒன்று இருக்குது இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் ஒருத்தர் ஏற்கனவே குண்டு வெடிகுண்டு வீசினார் அப்புறம் உடம்பு சில உள்ளே இருந்தாங்க ஹாஸ்பிட்டல் தான் இறந்து போட்டாங்க திருப்பி வெளியே வந்தார் போய் குண்டு வீச போகிறேன்றார் அவர் வீட்டில் உள்ள பிரச்சனைக்கு வீட்டில் உள்ள பிரச்சனைக்கு பெட்ரோல் குண்டை போய் நான் டாஸ் கடை ஆனால் அங்கே உள்ளே இருக்கிறது டாஸ்மாக் கடை நடத்துகின்ற உயர் அதிகாரிகளோ மேலே பதவியில் இருக்கிறவங்களோ இல்லை சாதாரண வேலைக்கு வந்திருக்கோம் தான் குடும்பத்தை காப்பாற்றணும்னு அங்கே போய் குண்டு வீசணும் அங்கே போய் அட்டாக் பண்ணணும் அங்கே வந்தால் வெட்டணும் அங்கே வந்தால் பிரச்சனை பண்ணணும் நேரடி எதிர்ப்பு எல்லாமே வேலை செய்கிற ஊழியர்கள் மீது தான் வருது அப்போ பொதுமக்களுக்கும் விற்பனையாளர்களுக்கும் வேலை செய்கிறவங்களுக்கும் பணியாளர்களுக்கு மத்தியில் இடையிலான பிரச்சனையாக மாற்றிக்கிட்டு மேலே இருக்கிறவங்க மேலே தான் இருக்கிறாங்க யாருமே இவங்களோட சம்பளத்தை பற்றியோ பணி நிலம் பற்றியோ கடைக்குள்ளே எவ்வளோ நேரம் உக்காடுறாங்க நிற்கிற வசதி இருக்கா இவங்களுக்கு கழிப்பறை வசதி இருக்கா குடி தண்ணீர் வசதி இருக்கா அடிப்படை வசதிகள் போட இருக்காங்களான்ற பார்க்கறதுக்கு ரெடியாக இல்லை பத்து ரூபா பிரச்சனை வேணாம்னு நினைக்கிறோம் யார்கிட்டையும் கை நீட்டி நீங்கள் குடும்பம் வாழ முடியல நீங்கள் அதனால் பத்து ரூபாய் கொடுங்க எக்ஸ்ட்ரா கொடுங்க இந்த பிரச்சனை வேணாம் எங்களை பணியந்திரப்படுத்தி விடுங்க அப்படின்ற கோரிக்கை செஞ்சால் தான் இந்த பத்து ரூபாய் பிரச்சனை வராதுன்னு நாங்கள் உறுதியாக நம்புகிறோம் ஏற்றுக்கொள்வது அரசாங்க விதிமுறையில் வேலை கிடைக்கும் போது தொடர்ந்து நீங்கள் தற்காலிக தொழிலாளியாக இருப்பீங்கன்னு சொல்லலை இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் வந்து நீங்கள் வந்து உண்டான சட்டம் வச்சுருக்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்றின சட்டமே இருக்கு அந்த சட்டப்படி பார்த்தீங்கன்னா நானூற்றி நாட்கள் ஒருத்தர் ஒரு நிறுவனத்தில் தொடர்ச்சியாக ரெண்டு வருஷங்களில் பணி புரிந்தால் பணி சட்டம் சொல்லுது அப்போ ஒருத்தர் தற்காலிக தொழிலாளியாக ஒருத்தரை வச்சிருப்பேன்னு ஒரு ஆரம்பத்தில் எடுத்துக்கிறாங்கன்னா நீ தொடர்ந்து தற்காலிக தொழிலாளி தான் நீ ஒப்பந்த ஊழியர் தான் உனக்கு எதுவுமே நீங்கள் கேட்க முடியாது சொன்னால் அப்போ இந்த சட்டங்கள்லாம் எதுக்கு இருக்கு அப்போ யாருமே இந்த உலகத்தில் வந்து யாருமே நிரந்தர தொழிலாளியாக வேலை பார்க்கக்கூடாதுனோ பணி எதிர் பணியில் வந்து இருக்கக்கூடாதுனோ அரசியலமைப்பு சட்டப்படி நான் சரிசமமா நடத்தப்படக்கூடாதுன்னு உயிர் வாழக்கூடிய உரிமை இருக்கக்கூடாதுன்னு சொல்லதான் அர்த்தம் ஆகிடும் அன்றைக்கி நீங்க எடுத்தீங்க தற்காலிக தொழிலாளி சரி ஏன் தேர்தலில் இப்போ வாக்குறுதி கொடுக்குறீங்க இன்னொரு அரசாங்கத்து பதில் கேள்வினா ஓகே எல்லாரும் தற்காலிக தொழிலாளி அரசு வர்றவங்க எல்லாமே ஏத்துக்கிட்டு வந்துட்டாங்க ஏன் நீங்க வந்து கோரிக்கை நூத்தி வாக்குறுதி நூற்றி ஐம்பத்தி மூணு படி பத்து வருஷம் பணி புரிஞ்சவங்க எல்லாரும் நான் ஏன் பணி நியப்படுத்த இதெல்லாம் தெரியாம ஒரு மரியாதைக்குரிய முதல்வர் வந்து வாக்குறுதி கொடுக்க முடியுமா அப்போ அந்த சீரியஸ்னஸ்ஸோ அந்த கோரிக்கையை உணராமல் தான் அப்படி முதல்வர் வாக்குறுதி கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்க முடியுமா அப்போ அவங்க தெரிஞ்சு தானே கொடுத்துருக்காங்க இவங்களெல்லாம் செய்ய முடியும் அரசு துறை எப்பயுமே அரசு துறைன்னா எந்த துறையும் தனியாக மின்சாரத்துறைன்னு அவர் தனியாக சொல்லலை ஊராட்சியில் வேலை செய்கிறவங்க தனியாக சொல்லலை போக்குவரத்து துறையில் தனியாக சொல்லலாம் அரசு துறையில் வேலை பார்ப்பவர்கள் அரசு துறை அரசு நடத்து கீழே தான் டாஸ்மாக் வருது ரெண்டாயிரத்து மூணுலேருந்து அப்போ பொது டேர்மில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணி புரியுது கூட அரசு ஊழியர்கள் என்று சொன்னால் அரசு துறையில் டாஸ்மாக் ஊடியர்களும் அரசு கீழே தான் வர்றாங்க அரசு கஜானாவை நிரப்புற வேலை தான் பார்க்குறாங்க இல்லை இறந்து போன பணியாளர்களுக்கு வேலை வேணும்னு நினைக்கிறோம் அப்புறம் என்னென்னா பணி நிரந்தரப்படுத்தி அரசுக்கு இணையான ஊதியம் வழங்கி வேலை பணி பாதுகாப்பு கௌரவமாக இருக்கும்போது இறந்து போனவங்களுக்கு அடுத்த நிலமையில் வர்றவங்களுக்கு வாரிசு வேலைன்றதை உறுதிப்படுத்தணும்னு நாங்கள் கேட்குறோம் அப்படின்னா ஒரு விஷயம் இருக்குது தூய்மை பணியில் இருக்கிறவங்க திருப்பி தூய்மை பணிக்க வரணுமா இந்த நாட்டில் எந்த வேலையுமே கௌரவமான வேலை தான் இந்த இந்த துறை இருக்கணுமா இல்லையான்னு ஒரு கேள்வி இருக்குது இது வேறு இல்லை அதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா நீங்கள் பண்ணி இத்தனை வருஷம் நான் வேலை பார்த்துருக்கேன் முதல்ல ஒன்று இருக்குது என்னை நீ கொத்தடிமையாகவே எக்ஸ்ப்ளாய்டேஷன் இருபத்தோரு வருஷம் வச்சுருக்கேன் என்னை நீ வச்சிருந்ததுக்கு முதல்ல நியாயப்படுத்து நீ அதுக்கு பதில் செலுத்து அதுலேருந்து வெளியேற விதமாக இதை காப்பாற்றிக்கிற விதமாக ஒன்று எங்களுக்கு செய்யாமல் இருக்கிறது ஒரு பாயிண்ட்டு இன்னொரு பாயிண்ட்டு நீ செஞ்ச வேலையே தப்புதா அப்படின்னு திருப்பி பணியாளர் மேலே குற்றம் சமத்துவது இன்னொரு பாயிண்ட்டு செஞ்சதை நீங்கள் செஞ்சிருக்கூடிய தர தப்பை அரசாங்கம் செஞ்சிருக்கூடிய தப்பை நீங்கள் முதல்ல சரி பண்ணுங்கள் சரி பண்ணிவிட்டு மா நாங்கள் தான் ஒன்று கோரிக்கையில் பகிரங்கமாக சொல்கிறோமே மூடுங்க இப்போ நான் கோரிக்கையில் ரொம்ப பகிரங்கமாக தான் சொல்கிறோம் நீங்கள் டாஸ்மாக கடை மூடுங்க பொதுமக்கள் நலன் கருதி கூட மூடுங்க மாற்றுத்துறையில் வேலை கொடுங்க அப்போ மாற்றுத்துறைக்கு நான் போகும்போது என் குடும்பத்துலேருந்து யாரா இறக்க வேலை செய்கிறவங்க இறக்குறாங்கன்னா அவங்களுக்கு வாரிசு வேலையை கொடுக்குறதுன்றது நியாயமானது தானே அந்த அடிப்படையில் அந்த கோரிக்கையாக பார்க்கணும்னு நாங்கள் சொல்கிறோம் நிர்வாகத்துக்கிட்ட வச்சோம் இன்றைக்கி நிர்வாகம் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க இன்னும் டைம் கொடுங்க டைம் கொடுங்க டைம் கொடுங்கன்னு சொல்கிறாங்க நாலு வருஷம் ஆயிடுச்சு இன்னும் ஒரு வருஷம் ஆயிடுச்சிருக்கு இன்னும் எவ்வளோ நாளில் டைம் கொடுத்தேன்னு என்ன நிறையா வரப்போகுது ஒன்றுக்கு மினிஸ்டர் பார்க்க தான் நாங்கள் எல்லோரும் கடிதம் கொடுத்துட்டோம் நாங்கள் பல தடவை பல மினிஸ்டர்ஸ் எல்லா மினிஸ்டர்ஸ் நாங்களும் பார்த்துட்டோம் இந்த மினிஸ்டர் நாங்கள் எல்லாம் பார்த்து பல முறை கடிதம் கொடுத்துருக்கோம் பல முறை கடிதங்கள் போயிட்டே தான் இருக்குது எந்த கோரிக்கையும் நிறைய வருதுன்னு நடக்கலை வேறு வழி இல்லாமல் தான் இந்த போராட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம் எந்த போராட்டமும் விரும்பி செய்யறதில்லை ஏதோ பயங்கர சுகத்தில் இருந்தோம் ரொம்ப ஜாலியாக அப்படியே மகிழ்ச்சியில் இருந்தோம் எங்களுக்கு வேறு வேலையே கிடையாதுப்பான்னு போராட்டத்தை ஈடுபடல வேறு வழி இல்லை தினக்கும் இந்த பத்து ரூபா பிரச்சனை ரைடு வருமா நான் வேலை செய்கிறதே பிரச்சனையாக இருக்குமா எவ்வளோ நாள் சஸ்பென்ஷனில் இருப்பேன் எவ்வளோ நாள் கிடங்கில் இருப்பேன் நான் செத்துப்போனால் என் குடும்பம் எப்படி வாழும் ஒம்பதாயிரரூவா சம்பளத்தை வச்சு அடுத்து எப்படி இருப்பாங்க என்ன ஒரு தூரதிருஷம்னா இந்த இந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்யும்போது மருத்துவ வசதிகள் கிடையாது பிஏ ஒன்று தான் போய் வீட்டில் குடும்பத்தோட குடும்பத்தோடு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியும் இங்கே அப்படி கிடையாது இங்கே நீ இறந்து போனால் அஞ்சு லட்ச ரூபா நாலு ரூபா இன்னொன்று போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இறந்தால் இப்போ சமீபத்தில் சக்தி ஒருத்தர் மனைவளத்தில் போய் இறந்தார் அப்படின்னா எல்லா டிஎம் ஆஃபீஸ்லையும் போய் நீங்கள் போய் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கன்னாங்க விழுப்புரத்தில் போய் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறார் ஃபோட்டோ எடுக்க போகும்போது தண்ணியில் அடித்து வண்டி அடிச்சுட்டு போய் விழுந்து இறந்து போயிட்டார் என்னென்னா அவருக்கு அஞ்சு லட்சம் அறிவிக்கிறேன் ஆனால் அதே நேரத்தில் ஒரு போக்குவரத்து காவலர் பெண் காவலர் இறந்தாங்க பண்ணியில் இருபத்தஞ்சி லட்சம் அவங்க கொடுக்கட்டும் வேணாம்னு சொல்ல கள்ளச்சாராயத்தில் இறந்தது கூட ரூபாய் ஏன் நீங்கள் கொடுக்கட்டும் வேணான்னு சொல்ல ஆனால் டாஸ்மாக் பத்து லட்சம் ஆனால் டாஸ்மாகில் இறந்தவங்களுக்கு இன்சூரன்ஸ் ஸ்கீம் படி இன்சூரன்ஸ் படி அஞ்சு லட்சம் நீ பணியில் இருக்கும்போது உயிரிழந்த அப்போது இந்த டிபார்ட்மெண்ட்டையே இந்த டாஸ்மாக் துறையை நடத்துறது கவர்மெண்ட்டு ஆனால் ஒட்டுமொத்த கெட்ட அவ அவப்பேரும் மற்றதும் இதில் பார்க்குறவங்கள வித்தியாசமாக நடத்துறது உட்பட அத்தனை சொல்லிக்கும் ஆளாவது வேலை செய்யக்கூடிய விற்பனையாளர் பணியாளர் இங்கே தான் பிரச்சனை இருக்குது அப்போ இதுக்கு தீர்வு அரசாங்கம் பணி நிரந்தரம் கௌரவமான அரசுகளுக்கு நேரம் சம்பளம் கொடுப்பது அப்படின்ற கோரிக்கையில் உறுதியாக இருக்கும் இருபத்தி ஆறாம் தேதி விடுமுறை அன்னைக்கு போராட்டம் அறிவிச்சிருப்போம் இருபத்தாறாம் தேதி கோரிக்கை நேரம் வேறேனா இருபத்தேழாம் தேதி நாங்கள் யாரும் பணிக்கு போகலன்னா எப்படி கடன் நடக்கும் இருக்கிற தொழிற்சங்கத்தினர் யாரும் சென்னையில் எல்லாரும் இருக்கோம் போல எப்படி கடன் நடக்கும் இல்லை நாங்கள் சொல்கிற மாதிரி இப்போதைக்கு நிறைய ஸ்டாக்ஸ் எளிய மக்கள் பயன்படுத்துகிற ஸ்டாக்கை முதல்ல டாஸ்மாக் கடையில் கிடைக்கூடாமல் பார்த்துக்கிறாங்க மன மகிழ் மன்றங்கன்ற பேரில் தனியார் சம்பாதிக்க விடுறதுன்னு பார்த்துக்கிறாங்க நீங்கள் சொல்கிற தரம் இல்லாத எல்லாமே இது ஒன்று இருக்குது முதல்ல எங்கள் வயிற்றுக்கு வழி இல்லாமல் இருக்குது சாப்பாட்டுக்கு வழியில் எங்கள் வேலைக்கே பிரச்சனையாக இருக்குது நீ போய் தப்பு பண்ணி தான் வாழ முடியுன்றதை தலையில் திணிக்கப்படுது வேலையிலே உன் தலையில் திணிக்கப்படுது இதுக்கு எல்லாம் பொறுப்பானவர்கள் எல்லாருமே காரணம் இல்லாமல் தப்பிக்கப்படுறாங்க இதோட கோரிக்கையோட சேர்ந்து உள் கோரிக்கைகளுக்காக பொதுமக்களுடைய கோரிக்கைகள் நிச்சயமாக கணக்கில் எடுத்துப்போம் சார் கண்டிப்பாங்க சார் ரெடி பண்ணி அனுப்பிச்சிடுறேன் சார் இப்போ இதில் வந்தவங்க நம்பர் இருந்தால் நான் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன் சார் இப்போதைக்கு ப்ரெஸ் மீட்டு நோட்டீஸ் மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க நீங்கள் சொன்ன மாதிரி

விபத்தில் இருந்தாலும் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துருக்கேன் பணியாளர் பணியாளர் தான் உதவியாக இருக்காங்க பொதுமக்கள் உதவியாக இருக்காங்க பணியாளர் உதவியாக இருக்காங்க சார் எங்களை பொறுத்த வரைக்கும் ஜனங்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி தான் டாஸ்மாக கூடிய வாழ முடியுது பொதுமக்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அவங்களுடைய வேலையை இன்னைக்கு நீடிக்கிறது கஷ்டம் அவங்களோட வேலை இப்போ இருக்கிறதே ஒவ்வொரு நாளும் பிரச்சனையாக தான் இருக்குது அந்த வேலை நல்லா இருக்குன்னுக்காக தான் போராட்டம் நல்லா இருக்கணும்னு போராட்டும் போது வேலை தான் வேலை போய்டுன்னு நினச்சோம்னு வச்சுக்கோங்க எந்த நாளைக்கு எந்த கேள்வியுமே கேட்கக்கூடாது சர்வாதிகார நாட்டெலாம் நம்ம வாழணும் அப்படின்னா எந்த போராட்டம் இது வந்து சமத்துவ சமூக நீதி சொல்கிற ஆட்சி ஒன்றரை லட்சம் பேர் வந்து ஒரு ஒரு டைமில் வந்து ஆட்சி அரசு விழாசியில் தூக்குனாங்க திருப்பி வேலைக்குள்ளே வந்தாங்க ஆயிரக்கணக்கானுடைய போராட்டம் ஒரு நூற்று பேர் பத்து பேர் இருபது பேருடைய போராட்டம் இல்லை நாங்கள் சொல்கிறது குறைந்தபட்சம் எண்ணிக்கையே எங்களுக்கு வேறு அப்படி தமிழ்நாட்டில் இத்தனை பேரை சந்தித்து இத்தனை குடும்பங்களுடைய பிரச்சனையை சந்திக்கணும்னு நினச்சாங்கன்னா அரசாட்சி நாங்களாச்சு நாங்கள் தொடர் போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடத்திகிட்டே தான் இருப்போம் இன்னும் ஒரு வருஷம் ஆட்சி இருக்கு அவங்க ஆட்சிக்குரிய விஷயங்கள் அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம் அவ்வளோதான் நாங்கள் எல்லாம் ரெடி களத்தில் இறங்கி தான் நிற்க முடியும் போராட்டம் தான் களத்தில் இறங்கி நிற்கிறோம் அந்த நிலைக்கு போக மாட்டாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம் அரசாங்கம் முதலரோ இந்த கோரிக்கையை ஏற்று நடத்தி வழிவகுப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம் இல்ல எங்களுக்கு வந்து இப்ப இருக்கக்கூடிய சங்கம் பதினோரு சங்கங்கள் எங்களுடைய கூட்டமைப்பு இந்த சங்கனுடைய பெயர்களும் பின்னாடி சொல்லுங்க சார் ஸ்ரீபந்தூர்ல வந்து ஒரு எம்ப்ளாய் எம்ப்ளாயிஸை சுட்டே கொண்டுட்டாங்க பணம் எடுக்கும் போது சுட்டு கொண்டுட்டாங்க பதினஞ்சு நாளைக்கு பிறகுதான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளியே வரும்போது துப்பாக்கி கொண்டு வச்சு அது வரைக்கும் வெட்டுட்டாங்க நான் சொல்ல துப்பாக்கி உண்டிலே சுட்ருக்காங்கன்ற நிறைய இடங்களை வெட்டுறது குத்துறது ரொம்ப சகஜம் பணத்தை எடுத்துன்னு போகும்போது நைட்டு கடை மூடிட்டு போகும்போது இதெல்லாம் ரொம்ப சகஜமாக சாதாரணமாக நடக்குது நீ பொதுமக்கள் இன்றைக்கி ரெண்டு லட்சம் கோடி வருஷத்துக்கு வருமானோன்னா நாளில் ஒரு பங்கு சம்பாரிச்சு கொடுக்குறது இந்த ஊழியர்கள் தான் கல்வி மருத்துவம் சட்டமன்றம் நடக்கிற செலவு உட்பட பல செலவுக்கும் நாளில் ஒரு பகுதி போகிறது இந்த ஊழியர்கிட்டேன் தான் ஆனால் இந்த ஊழியருக்கு சமூக விரோதிகளால் தாக்குதல்ன்றது பல வகையிலும் இருக்குது தான் செய்யுது அதுக்கு ஒரு பாதுகாப்பு சட்டமோ அப்படின்ற விஷயங்களுக்கு பதிலாக வந்து அரசாங்க அந்த மாதிரி நடவடிக்கை எதுவும் எடுக்கிறது இல்லை நான் டாஸ்மாக் தொழிற்சங்களுடைய கூட்டமைப்பில் நான் வந்து தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனை நல சங்கத்தினுடைய சிறப்பு தலைவர் எங்கள் சங்கமும் டாஸ்மாக் தொழிற்சங்களுடைய கூட்டமைப்பில் இருக்கும் நாங்கள் தொழிற்சங்களுடைய கூட்டமைப்பு சார்பாக தான் இந்த பேட்டி கொடுக்குறோம் அட்ரஸ் பண்ணும்போது நாங்கள் உட்காந்து இங்கே சொல்லிட்டுருக்கேன் பாரதி கு பாரதி